கையில் பிடித்து சிங்கார வேலனும்மி சிரித்த முகத்துடனே வெற்றிவேல் வேலந்தானே சின்ன குழந்தை அங்கே சேவடி போற்றி அம்மா எந்த விதந்தானும் அங்கி மாலைகளை சூடுறான்னு கேட்டா தாயோ மனதில் எண்ணி தகப்பனோ நெஞ்சில் வைத்து அந்த அண்ணோன் கணபதியே அன்பாய் மனதில் எண்ணி கொல்லிமலை கன்னிகளை ஒப்பவே தான் நினைத்து சிவசிவாய் என்று சொல்லி திருநீருங்காப்பணிந்து அரகராய் என்று சொல்லி அரகராய் என்று சொல்லி அணிந்தானே மாங்கல்யோ. வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் வேலனுக்கு, சிங்கார குழந்தைக்கு, சரவணனுக்கு அரகர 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 அரோகரா. அரகர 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 அரகர. கெட்டி மேளம், கெட்டி மேளம். அரகர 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 அரோகரா. அரகர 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் வேலனுக்கு, சின்ன குழந்தைக்கு, சரவணோனுக்கு அரகர அரோகரா.
இப்பொழுது முருகப்பெருமானாகப்பட்டவங்கள் மாலை மாற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு, வடிவேலனுக்கு, சரவண பவனுக்கு, கார்த்திகேயனுக்கு, இடும்பனுக்கு, அம்மனுக்கு, சுப்பிரமணியனுக்கு. இப்பொழுது அடுத்தபடியாக தீபாராதனை நடைபெற இருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் தீர்த்தங்கள் திருநீர்கள் வாங்கிக் கொண்டு இந்த முருகப்பெருமானுடைய அருள் பெற்று நீடோடி கல்வியும் செல்வமும் 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களையெல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது முருகப்பெருமானுடைய பிரசாதமாகப்பட்டது தேனும் தினைமாவும் இருக்கிறது. அதுபோக வளையல் இருக்கிறது. முருகப்பெருமான் கட்டிய அந்த தாலிக்கயிறாகப்பட்டது இருக்கிறது. எல்லாத்துக்கும் பெண்களுக்கு வரும்படி யாரோ ரெண்டு பெண்கள் வந்து இந்த வளையலையும் அது முடிச்சுட்டு கொடுத்துக்கலாம். ஒரு பாடல் கடைசியில் ஒரு கற்பம் பாடல் இருக்கிறது. அதை முடிச்சுட்டு இந்த சாமியினுடைய பிரசாதமாகப்பட்டது வழங்கப்படுகிறது. அப்படியே அமர்ந்துக்கலாம், அவ்வளோதான்.